Welcome to ராஜா கதை. இந்த வீடியோல பசுமையான அடர்ந்த காடுகள் நிறைந்த ஒரு மலையின் மேல் முருகப்பெருமானின் 6 தெய்வீக தலங்களில் ஒன்றான பழமுதிர்சோலை என்னும் படை வீட்டின் வரலாற்றையும் சிறப்புகளை பற்றியும் தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த மலையை சோலைமலை முருகன் கோவில் என்றும் அழைக்கிறார்கள். இது இந்தியாவின் மதுரைக்கு வடக்கே 25 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மேலும் அழகர் கோவிலான விஷ்ணு கோவிலிலிருந்து 2.5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் பிரதான தெய்வத்தின் அசல் வீடாக அழகர் கோவில் இருந்ததாகவும் பின்னர் மதுரையில் திருமலை நாயக்கர் ஆட்சியின் போது இந்த தெய்வத்தை பழமுதிர்சோலைக்கு மாற்றப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. முருகனின் முதன்மை ஆயுதமான வேலை பல காலமாக பார்வதி தேவியால் வடிவமைக்கப்பட்டு முருகனிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த வேலினையே சன்னதியில் தலைமை தெய்வமாக வணங்கப்பட்டு வருகிறது. புராணங்களின்படி முருகப்பெருமான் அசுர மன்னனான சூரபத்மனை வதம் செய்து தனது வேலை கொண்டு அவனை பாதியாக பிரித்தார். இத்தனை சிறப்பு வாய்ந்த வேலுக்கே இங்கு பிரதான மரியாதை கொடுக்கப்படுகிறது. முருகனின் 6 புனித தலங்களில் பக்தர்களுக்கு தனது இரு மனைவிகளான வள்ளி மற்றும் தெய்வானையுடன் காட்சி தந்து அருள் புரியும் ஒரே கோவிலாக இந்த பழமுதிர்சோலை திகழ்கிறது. நக்கீரர் தனது தமிழ் கவிதையான திருமுருகாற்றுப்படையில் சோலைமலையை பற்றி குறிப்பிட்டுள்ளார். 6 படை வீடுகளில் இது 6வது இடத்தில் இருந்தாலும் இந்த திருத்தலம் ஏராளமான பக்தர்களை ஈர்த்து கொண்டுதான் இருக்கிறது. பிரதான கோவிலின் அஸ்திவாரம் கிபி 7ஆம் நூற்றாண்டில் கேரளத்தை ஆண்ட சீமான் பெருமாள் என்பவரால் நாட்டப்பட்டது. இந்த திருத்தலம் 1000 ஆண்டிற்கும் மேற்பட்ட காலத்திற்கு முந்தையது என்றாலும் இன்றுள்ள கோவில் அதன் பின்னர் வந்த காலங்களில் கட்டப்பட்டது. பண்டைய காலங்களில் வேல் மட்டுமே பிரதான தெய்வமாக வணங்கப்பட்டது. முன்னதாக பழமுதிர்சோலையில் முருகனின் கல்லால் செதுக்கப்பட்ட வேல் மட்டுமே வைக்கப்பட்டது. அதன் பிறகு முருகனின் துணைவியர்களான வள்ளி மற்றும் தெய்வானையுடன் நிற்கும் மர சிலை சேர்க்கப்பட்டது. இந்த பழமுதிர் சோலை கோவிலின் வரலாற்று கதையாக சொல்லப்படுவது, தனது புலமையால் புகழின் உச்சிக்கு சென்ற ஔவையாருக்கு தான் என்ற அகங்காரம் ஏற்பட்டது. அந்த அகங்காரத்தில் இருந்து ஔவையை விடுவிக்க எண்ணிய முருகப்பெருமான் ஔவை மதுரைக்கு காட்டு வழியாக நடந்து செல்லும் வழியில் ஆடு மேய்க்கும் சிறுவனாக தோன்றினார். அங்கிருந்த ஒரு நாவல் மரத்தின் கிளை ஒன்றில் ஏறி அமர்ந்து கொண்டார். நடந்து வந்த களைப்பால் அந்த மரத்தின் அடியில் வந்து அமர்ந்தார் ஔவை. நீண்ட தொலைவு பயணம் செய்திருந்ததால் அவருக்கு களைப்பையும் தந்திருந்தது, வயிறு பசிக்கவும் செய்தது. அப்போது தற்செயலாக அந்த மரக்கிளையில் ஆடு மேய்க்கும் சிறுவன் ஒருவன் அமர்ந்திருப்பதை கண்டார். அந்த மரத்தில் நிறைய நாவல் பழங்கள் இருப்பதையும் கவனித்தார். உடனே அவ்வை அந்த சிறுவனிடம், குழந்தாய், எனக்கு பசிக்கிறது, சிறிது நாவல் பழங்களை பறித்து தர முடியுமா என்று கேட்டார். அதற்கு சிறுவனாக இருந்த முருகப்பெருமான், சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டார். சிறுவனின் கேள்வி அவ்வைக்கு புரியவில்லை. பழத்தில் கூட சுட்ட பழம் சுடாத பழம் என்று இருக்கிறதா என்ன என்று எண்ணிக்கொண்டவர் விளையாட்டாக, சுடாத பழத்தையே கொடுப்பா என்று கேட்டுக்கொண்டார். சரி, உலுக்கி விடுகிறேன், சுடாத பழமாக பார்த்து எடுத்துக்கோ என்று கூறி நாவல் மரத்தின் கிளை ஒன்றை சிறுவனாகிய முருகப்பெருமான் உலுக்க நாவல் பழங்கள் அதில் இருந்து கீழே உதிர்ந்து விழுந்தன. அந்த பழங்களை பொறுக்கிய அவ்வை அந்த பழத்தில் மணல் ஒட்டியிருந்ததால் அவற்றை நீக்கும் பொருட்டு வாயால் ஊதினார். இதை பார்த்து கொண்டிருந்த சிறுவனாகிய முருகப்பெருமான், என்ன பாட்டி, பழம் சுடுகிறதா என்று கேட்டார். சிறுவனின் அந்த ஒரு கேள்வியிலேயே ஔவையின் அகங்காரம் பறந்து போனது. தன்னையே சிந்திக்க வைத்த அந்த சிறுவன் நிச்சயம் மானுடனாக இருக்க முடியாது என்று கணித்த ஔவை, குழந்தாய், நீ யாரப்பா என்று கேட்டார். மரக்கிளையில் இருந்து கீழே குதித்த சிறுவன் தனது சுய உருவத்தை காண்பித்து ஔவைக்கு அருளினார். இந்த திருவிளையாடல் நடந்த நாவல் மரத்தின் கிளை மரம் இன்றும் சோலைமலை உச்சியில் காணப்படுகிறது. சோலைமலை முருகன் கோவிலுக்கு சற்று முன்னதாக இந்த மரத்தை இன்றும் நாம் பார்க்கலாம். உயிர்களின் மீது உலகப்பற்று என்னும் மணல் ஒட்டி கொண்டிருக்கிறது. அதை போக்க வெறும் கல்வியறிவு மட்டும் போதாது, இறைவனை அறியும் மெய்யறிவும் தேவை. நான் என்ற பற்று அகன்றால் இறைவனை உணரலாம் என்ற தத்துவத்தை உணர்த்துவதற்காக முருகன் நிகழ்த்திய திருவிளையாடல்தான் இது. அறுபடை வீடுகளில் மூலஸ்தானத்தில் தம்பதிகளுடன் முருகன் காட்சி தரும் கோவில் சோலைமலை மட்டுமே. கந்த சஷ்டி விழாவின் தொடர்ச்சியாக இங்கு திருக்கல்யாணமும் முருகன் ஔவையாரிடம் நடத்திய திருவிளையாடலும் நடத்தப்படுகிறது. சாதாரணமாக நாவல் மரத்தில் ஆடி ஆவணி மாதங்களில் தான் பழங்கள் பழுக்கும். ஆனால் இந்த திருத்தலத்தில் உள்ள நாவல் மரத்தில் சஷ்டி காலமான ஐப்பசி மாதத்தில் பழங்கள் பழுக்கும் அதிசயம் இன்றும் நடக்கிறது. முருகனுக்கு வலப்புறம் வித்தக விநாயகர் சன்னதி உள்ளது. பழமுதிர்சோலை முருகன் கோவிலில் இருந்து மலை மீது சிறிது தூரம் சென்றால் நூபுர கங்கை தீர்த்தம் உள்ளது. இந்த தீர்த்தத்தில் நீராடி காவல் தெய்வமான ராக்காயி அம்மனை தரிசிக்கலாம். மலை அடிவாரத்தில் கள்ளழகர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் நடக்கும் விழாக்கள் தமிழ் வருடப்பிறப்பு, வைகாசி விசாகம், ஆடி கிருத்திகை, ஆவணி பூரத்தில் வருஷாபிஷேகம், கந்த சஷ்டி, கார்த்திகை சோமவாரம், திருக்கார்த்திகை, பங்குனி உத்திரம் ஆகியவை ஆகும். இந்த திருத்தலத்தில் திருமண தடை உள்ளவர்களும் புத்திர பாக்கியம் வேண்டுபவர்களும் கல்வியில் சிறந்து விளங்கவும் முருகப்பெருமானை வழிபாடு செய்கின்றனர். காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை கோவில் நடை திறந்திருக்கும். மதுரையில் இருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள இக்கோவிலுக்கு செல்வதற்கு மதுரையில் இருந்து தொடர்ந்து பேருந்து வசதிகள் உள்ளன. மலை அடிவாரத்தில் உள்ள அழகர் கோவில் வரை பேருந்துகள் செல்லும். அங்கிருந்து பழமுதிர்சோலை செல்வதற்கு தேவஸ்தானம் சார்பில் பேருந்து வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. வேன் மற்றும் ஆட்டோ வசதிகளும் உள்ளது. மேலும் இந்த அழகர் மலையில் பல்வேறு மூலிகை தாவரங்கள், மரங்கள் காணப்படுகின்றன. பழமுதிர்சோலை முருகனை தரிசிக்க சென்றால் இந்த மூலிகைகள் மற்றும் மூலிகை சம்பந்தப்பட்ட பொருட்களையும் நாம் வாங்கி வரலாம். சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு அந்த நோய் சட்டென்று கட்டுப்பட விசேஷ மூலிகை மரம் ஒன்றும் இங்கு காணப்படுகிறது. அந்த மரத்தின் விதையில் ஒன்றை சாப்பிட்டாலே சர்க்கரை நோய் கட்டுப்பட்டு விடும் என்கிறார்கள் பக்தர்கள். நாமும் நம் குடும்பத்தோடு முருகப்பெருமானின் 6வது படை வீடான பழமுதிர் சோலைக்கு சென்று அங்கிருக்கும் வெற்றிவேல் முருகனை தரிசித்து அவரது அருளை நாமும் பெறுவோம்.